ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் இரண்டே இரண்டு அடிதான். ஆம் செல்லமே, தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தவற விடாதே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். ஆம், இது என்னுடைய உத்தரவு என் செல்லமே. நீ நினைத்தது நடக்க வேண்டுமா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நடத்தி காட்ட உன் சாயப்பா உன்னிடத்திற்கு நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பொறுமையாக இரு. நிச்சயமாக உனக்கான அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். மனதை மகிழ்விக்கக்கூடிய செய்தி. ஆம் செல்லமே, உன் பக்தி கண்டு அகமகிழ்ந்தேன். நான் வெகு நாட்களாக நீ கேட்டது நடக்காமலேயே இருந்தது. அவற்றையெல்லாம் ஒவ்வொன்றாக நடத்தப் போகிறேன். நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். பிறகு பார், உனக்கானது நல்லது நடக்கும். உன் மனம் என்பது நான் வசிக்கும் தர்பார் அல்லவா? என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழைய முடியாது. உனது துயரங்கள், உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னிடத்திலிருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். இதோ நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அரவணைத்து கொண்டேதான் வருகிறேன். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கானதை நான் செய்யாமல் இருப்பேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறப்போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நீ இப்பொழுது விரும்புவது தாமதமாவது உன் கர்ம வினையில்தான். உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உருவாக்கி கொண்டுள்ளேன். ஆகவே நீ எதையும் என்னிடம் வேண்டினால்தான் நான் செய்வேன் என்று நினைக்காதே. உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். உனக்குள் இருக்கும் முடிவை நீ யோசித்து செய். அதற்கு துணையாக நான் உதவி புரிவேன் உனக்கு. அதற்கு மாறாக வேறு யாரிடமும் கெஞ்சி நிற்க வேண்டாம். உன்னால் முடிந்ததை செய். நடக்கும், நன்றாக நடக்கும். நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. அதை அடைய இந்த சாயப்பா நிச்சயமாக துணையாக இருப்பேன். இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் உனக்கு தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருந்து வாழ்வதை விட தனியாக வாழ்வதே மேல்தானே.
மனமும் கண்ணாடி போலத்தான். அது உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவதில்லை. நல்ல குணங்களை தகுதியாக்கி கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. அந்த சமயத்தில் உன்னை புரிந்து கொள்பவர்கள் புரிந்து உன்னிடம் வரட்டும். அப்படி புரியாதவர்கள் உன்னிடம் விட்டு விலகிச் செல்லட்டும், கவலைப்படாதே. தந்தை இல்லாத போதுதான் தெரியும் உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும் என்று. அவர் இல்லாவிட்டால் நடிக்கும் என்று உனக்கு இப்போதுதான் புரிகின்றது. அதே நேரத்தில் வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய 6 விஷயங்களை இந்த சாயப்பா சொல்கிறேன், கேள். ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீத சந்தோஷம். இந்த 6 குணங்களும் இருப்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. புரிகிறதா? ஆகவே மனிதர்களின் புத்தி இரண்டே இரண்டு விதம்தான். அவை தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி விடுவார்கள். நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்த முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வில் வெற்றியாக இருக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பயனுமே இருக்காது. யாரிடமும் உன் வலியை பகிர்ந்து கொள்ளாதே. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை காண்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் அங்கே காத்திருப்பார்கள். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்கு காத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். 1000 உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது என்பது எனக்கு மட்டும்தானே தெரியும். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணிவிட வேண்டாம். அது மிகப்பெரிய பாவம் என் செல்லமே. அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லி வந்த உறவை அல்ல அது. உனக்கு அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. விலகியே இருந்தாலும் துளியளவு மாற்றமில்லாமல் நேசிப்பது உண்மையான அன்பு.
நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடம் மீண்டும் வந்து சேரப்போகிறார்கள். நீ இனிமேல் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுதான். தடங்கலான காரியமும் தாமதமான காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம் இது. சோதனை காலங்களை எல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவறவிடாதே. உறுதியான நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. நீ நினைத்தது எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் இது. இன்று இந்த சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு இனி எல்லாமே வெற்றிதான். ஆம் செல்லமே, உன்னால் முடிந்தவரை ஒரு ஏழை எளியவர்களுக்கு உதவி செய், அல்லது ஏதாவது அவர்களுக்கு சாப்பிடக் கொடு. உன் தாமதமான காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக வெற்றியில் முடியும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.